இன்றும் என்றும் சதா காலமும் நம்மோடு கூட இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சாராளை குறித்து நாம் தியானிக்கலாம். ஆபிரகாமின் மனைவியும் ஈசாக்கின் தாயுமான சாராள் தேவனுடைய தெய்வீக திட்டத்தில் இடம்பெற்றதன் நிமித்தம் தன்னுடைய வாழ்க்கையில் அநேக சவால்களை சந்திக்க நேர்ந்தது. அவை அனைத்தையும் மேற்கொண்டு எபிரேயர் 11வது அதிகாரத்தில் உள்ள விசுவாச வீரர்களின் பட்டியலில் அவளுடைய பெயரும் இடம்பெறுகிறது. மலடியாயிருந்த சாராள் தேவனுடைய வாக்கின்படி அவருடைய குறிப்பிட்ட நேரம் வரும் வரைக்கும் அநேக வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று நாம் அனைவரும் அறிவோம். அது நிமித்தமாக ஒரு தவறான முடிவெடுக்கவும் நேரிட்டு இஸ்மவேல் என்ற சந்ததியும் உருவானது. அது மட்டுமல்ல, தேவன் கொடுத்த வாக்கை மறுபடியும் ஞாபகப்படுத்தும் போது தன் சரீரத்தை நன்கு அறிந்த அவள் நகைத்தாள் என்று வசனம் கூறுகிறது. ஆனாலும் மனிதனுடைய கண்ணோட்டத்தில் தேவன் நோக்காமல் நம்மை குறித்து அவர் கொண்டுள்ள தீர்மானம் அல்லது நோக்கத்தையே அவர் பார்க்கிறார். வியாகுலத்தின் மத்தியிலும் பின்வாங்காத விசுவாசத்தில் நிலைத்திருந்து விலையேற பெற்ற தன் பொக்கிஷத்தை தேவனிடத்திலிருந்து அவள் பெற்றாள். ஆதியாகமம் 17வது அதிகாரம் 16வது வசனத்தில் தேவன் உரைத்தது போல ஜாதிகளுக்கு அவள் தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் செய்தார். தேவனுடைய நேரத்திற்காக காத்திருப்பது இன்றியமையாததென்று சாராளின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். நாம் எப்போதும் தேவனுடைய சித்தத்திற்கு அடங்கி இருக்க வேண்டும். அவருக்கு முன்பாக செல்லவும் கூடாது, பின்தங்கி நிற்கவும் கூடாது. அவருக்கு கை கொடுத்து நாம் உதவ வேண்டிய அவசியமும் இல்லை. இன்று நான் உங்களுக்கு கூறுவது என்னவென்றால், கர்த்தருடைய சித்தத்தின்படி உங்கள் சூழ்நிலைகள் அமைந்திருக்குமாயின், அது இக்கட்டான சூழ்நிலையாய் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.